இல்லை அலுவலகத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க போகிறாரு Amit Shah. கண்டிப்பாக விஜயை வந்து எப்படியாவது சந்திக்கிறதுக்கோ இல்லை அவருடைய வேண்டிய ஆட்களையோ பார்க்கறதுக்கு அவர் தயாராகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. நீங்கள் யார் வேணாலும் என்னோட சேருங்க, பட் ஏன் தலைமையிலங்கிற மாதிரி அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருக்கார். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக பல கிட்டத்தட்ட அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே சொல்லுது, BJP யுடைய பி டீம் Vijay. இந்த மைனாரிட்டி வாக்குகள், அதாவது திமுக இருக்கிற மைனாரிட்டி வாக்குகளை குறிவைத்து தான் Vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணமே BJP. அவரை தனியாக கட்சி ஆரம்பிங்கன்னு சொன்னதே BJP தான். திமுகவுக்கு எதிரான சக்திகளாம் நம்ம ஒன்னா சேரணும் அப்படின்னு அந்த ஒரே ஒரு புள்ளியில இந்த கொள்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு Vijay வந்தால் யார் முதல்வர்? ஸோ நிறைய இதுல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்ல வரேன் நான். விஜயை கண்டிப்பா BJP ஒரு செகண்ட்ல தூக்கிடும், அதுலலாம் மாற்றுக்கிறதே கிடையாது. Vijay தப்பிக்கவே முடியாது, கிடையாது. BJP நினைத்தால், Amit Shah நினைத்தால் ஒரு மணி நேரம் தான். ஆனால் வந்தால் விஜய்க்கு என்ன, அதோட அரசியல் முடிஞ்சிருச்சு, அப்படிதானே? கொள்கை எதிரி அப்படின்னு சொன்ன ஒருத்தரோட கூட்டணி சேர்ந்தீங்கன்னா எப்படி ஹக்கீம் இதுல வந்து அவர் மெயின்டைன் பண்ண முடியும்? தவெக முடிஞ்சிருச்சு. நீங்க பேசுறீங்க, விசில் அடிக்கிற கூட்டம் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, காணப்படுவாங்கல்ல. பிரசாந்த் கிஷோர் ஏற்கனவே நல்லா தெரியும், பேசிக்கலி ஒரு ஆர்எஸ்எஸ் மேன், ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் வந்தவர். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஆரம்பிச்சு நரேந்திர மோடியோட ஒர்க் பண்ணவர் அவர் குஜராத்தில். அடுத்தடுத்த விஷயங்கள்னு வச்சுங்களேன். அவரெல்லாம் கூட்டிட்டு வந்து பேசும்போது BJP க்கு இதெல்லாம் தெரியாம இருக்குமா? மைனாரிட்டி வாக்குகள் கன்சாலிடேட் ஆகும், பிரியறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது BJP கூட்டணியா தான் பார்க்கும், Vijay கூட்டணியா இருக்காது. தவெக கூட்டணின்னு சொல்ல மாட்டாங்க. BJP கூட்டணியில Vijay சேர போறாருங்கிற தகவல் தான் ஒரு பெரிய மைனஸ்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கிம்.
சார், அ, இன்றைய தினம் காலையில பத்திரிகையில செய்திகள் நம்ம பார்க்க தொடர்ந்து அவங்க வந்து எழுதிட்டு இருக்கிறாங்க. தவெக ஆ, இந்த ஏடிஎம்கேவுடைய இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல வந்து சேருவாங்க, அவங்க என்டிஏல வந்து அவங்க நிச்சயமா அங்க வைப்பாங்கங்கிற கருத்துப்பட தொடர்ச்சியா அவங்க கட்டுரைகளை எழுதிட்டு வர்றாங்க. இப்போ இன்றைய தினம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த கட்டுரை என்பது கூடுதலான கவனம் பெற்றிருக்கிறது. திரு Amit Shah அவர்கள் தமிழகம் வர இருப்பதாகவும், ஒரு தனியார் விடுதியிலே தங்கி Vijay அவர்களை எப்படியாவது இந்த கூட்டணிக்குள் வரவழைத்து ஒரு மெகா அலையன்ஸை ஃபார்ம் பண்றதுக்கான ஒரு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதாகலாம் வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்தது? அஹ் அப்படி ஏதேனும் வந்து முயற்சிகள் வந்து டெல்லி பாஜக தலைமையிலிருந்து ஏற்படுத்துவார்களா?
இல்ல, இந்த செய்தி வந்து என்ன செய்தி சொல்றாங்கன்னா, பையனூர்ல பக்கத்துல உள்ள, அதாவது அவர் வீடு இல்லை அலுவலகத்துக்கு பக்கத்துல உள்ள ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க போறாரு Amit Shah, கண்டிப்பாக விஜயை வந்து எப்படியாவது சந்திக்கிறதுக்கோ இல்லை அவருடைய வேண்டிய ஆட்களையோ பார்க்கறதுக்கு அவர் தயாராகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது. இதில் ஒரு விஷயம்தான், நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே Amit Shah ஒரு தகவல் சொல்லிகிட்டே இருக்கார், மெகா கூட்டணி அமையுங்கிறது ஒரு தகவல். ரெண்டாவது விஜயை பற்றி கேள்வி கேட்குறப்போ எல்லா இதுவும் பொறுமையாக பொறுத்திருந்து பாருங்க, எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அவர் சொல்லிகிட்டே இருக்கிறார். ஸோ இது இது ஒரு விஷயமா பார்க்கணும். இது Vijay ஒத்துக்குவாரா மாட்டாராங்கிறதெல்லாம் ரெண்டு விஷயம். ஏன்னா நேற்று பேசுனது கூட அவர் திமுக தவெக அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ என்ன நினைக்கிறாரு அவரு, நீ யார் வேணாலும் என்னோட சேருங்க, பட் ஏன் தலைமையிலங்கிற மாதிரி அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருக்கார். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக பல கிட்டத்தட்ட அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே சொல்லுது, BJP யுடைய பி டீம் Vijay, இந்த மைனாரிட்டி வாக்குகள், அதாவது திமுக இருக்கிற மைனாரிட்டி வாக்குகளை குறிவைத்து தான் Vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணமே BJP. அவரை தனியாக கட்சி ஆரம்பிங்கன்னு சொன்னதே BJP தான் அப்படிங்கிறது தான் நீங்க திமுக தலைவர்கள் வரிசையா சொல்லிகிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, ஒருவேளை Vijay BJP ஏடிஎம்கே கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ராங் கூட்டணி தான், அதில் ஒன்றும் மறு மறுக்க முடியாது. இதே திமுக எந்த அளவுக்கு தயாராகும்? திமுக ஒரு பெரிய ப்ளஸ் அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Vijay வந்து பாசிசம் அப்படி இப்படின்னு பேசிட்டாரு BJP யை, புரியுதுங்களா? அது வந்து கொள்கை ரீ கொள்கை எதிரின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அரசியல் எதிரி தான் திமுக, கொள்கை எதிரின்னு சொல்லிட்டார்ட்ட எப்படி போய் சேருவாரு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. சரி, ஒரு விஷயம், திமுகவுக்கு எதிரான சக்திகள்லாம் நம்ம ஒன்னா சேரணும் அப்படின்னு அந்த ஒரே ஒரு புள்ளியில இந்த கொள்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு Vijay வந்தால் யார் முதல்வர்? ஸோ நிறைய இதுல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்ல வரேன் நான். விஜயை கண்டிப்பா BJP ஒரு செகண்ட்ல தூக்கிடும், அதுலலாம் மாற்றுக்கிறதே கிடையாது. Vijay தப்பிக்கவே முடியாது, அதுலலாம் மாற்றம் இல்லை. என்ன காரணம்னா அவருக்கு எல்லாமே புதுசு. ஒரு ஐடியா இருக்கட்டும், நீங்க வந்து இடியா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், எல்லாமே புதுசு அவருக்கு. ஒரு சம்பவம் நடந்தோடனே நாற்பத்தஞ்சு நாள் அவரால் வெளியே வர முடியல. அந்த தாக்கம், அந்த பயம். ஏன் கரூருக்கு போறதுக்கே பயப்படுறாரு. அங்க இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில அவர் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன். இப்படிப்பட்ட ஒரு நீங்க ஆக்டோபஸ் கை வச்சிருக்கிற BJP யை வந்து அவரால் தாக்கு பிடிக்க முடியுமா? புரியுதுங்களா? நீங்க இதே மாதிரி கே அங்கிள்னு சொல்றீங்க, சார்னு சொல்றீ, BJP வந்து திமுக விமர்சனம் பண்ணி முதல்வர் விமர்சனம் பண்ற Vijay ஒரு செகண்ட் இதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் கேட்க முடியுமா, பேச முடியுமான்னு கேட்குறேன்.
அதனால அதெல்லாம் மாற்றம் கிடையாது. BJP நினைத்தால், Amit Shah நினைத்தால் ஒரு மணி நேரம் தான். ஆனால் வந்தால் Vijay க்கு என்ன, அதோட அரசியல் முடிஞ்சிருச்சு, அப்படிதானே? கொள்கை எதிரி அப்படின்னு சொன்ன ஒருத்தரோட கூட்டணி சேர்ந்தீங்கன்னா எப்படி ஹக்கீம் இதுல வந்து அவர் மெயின்டைன் பண்ண முடியும்? தவெக முடிஞ்சிருச்சு. நீங்க பேசுறீங்க, விசில் அடிக்கிற கூட்டம் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, காணப்படுவாங்கல்ல. அது திமுக பிளஸ்ஸா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். நீங்க ஒரு வேளை Vijay இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா என்ன ஆகும்? பலருக்கு அதிமுக ரொம்ப ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து நீங்க தேர்தலில் போட்டியிடுவீங்களான்னு கேட்டா இருக்கட்டும் தலைவா, Vijay வந்துட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் அதிமுக ரொம்ப வீக்கா இருக்கு. அதிமுக BJP கூட்டணி கண்டிப்பா தோல்வி, படுதோல்வி அப்படிங்கிறதுல எல்லாத்துக்கும் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. Vijay வந்துருவாரு, வந்துட்டாருன்னா நம்மளை காப்பாத்திடுவாருன்னு நினைக்கிறாங்க. நம்ம அதை தான் சொல்றேன், Vijay வந்தாலும் தோல்வி ஆயிடும் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். திமுக ஆரம்பத்திலேருந்து திமுக, விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், காங்கிரஸ் எல்லாமே ஒரே Vijay வந்து BJP யோட பி டீம், இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணாரு. கடைசி வரைக்கும் காங்கிரஸ் எதிர்பார்த்தாங்க, காங்கிரஸ் இல்லை. ஆரம்பத்தில் ஏதோ தூண்டில் போட்டப்பட்டது திருமாவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும். அவங்க ஒன்றும் சரியா பிடிக்கூட இல்லை. அடுத்தது காங்கிரஸுக்கு ட்ரை பண்ணாரு. இப்போ காங்கிரஸும் இல்லைங்கிற நிலை வந்தது தான் இப்போ நம்ம அடுத்த கட்டம் BJP நினைக்குது. ரைட்டு, அங்கே இல்லைன்னு சொன்னதுனால தூக்கிடுவோம் அப்படின்னு நினைக்குது. தூக்கினாலும் இந்த கூட்டணியை தயார்கொள்ள எதிர்கொள்ள தயாரா இருக்கு திமுகன்னு தான் நம்ம சொல்றோம். அதுதான் சொல்றோம்.
இப்போ அ Amit Shah வினுடைய கணக்கு, BJP யினோட கணக்கு ஒரு பக்கம் பாஜகவோட பி டீம் Vijay ன்னு சொல்லப்படுது.
அதெல்லாம்
அப்படின்னா, அவர் வந்து திட்டமிட்டே இவர் கட்சி துவங்க வச்சு அ திமுகவோட வாக்க பிரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்து துவங்கப்பட்டாரா? அல்லது இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணத்திற்கு பிறகு அவர் பாஜகவிடம் சரணடைந்து விட்டார். இப்போது பாஜக சொல்லக்கூடிய அஜெண்டாவை அவர் செயல்படுத்துவார் என்கிற கருத்துப்பட இருக்கிறதே. இப்ப நீங்க சொல்வது போல பார்க்கும் பொழுது திமுக கூட்டணிய மேக்ஸிமம் உடைக்க பாருங்க.
இல்லை,
அப்படி உடைக்க முடியலாட்டி நம்மோட கூட்டணி வந்துருங்க அப்படிங்கிற கால்குலேஷனா? இவ்வளவு கேள்விகள் இருக்கு.
இல்லை நூறு சதவீதம். அதாவது போய் ரெண்டாயிரத்தி பத்துல போய் ராகுல் காந்தியை பார்த்தாரு, காங்கிரஸ்ல சேர ட்ரை பண்ணாரு. அது ஒரு ஜெயலலிதாவை திமுகவுக்கும் சன் பிக்சர்ஸ் விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நெருக்கடியில் இருந்தப்ப என்ன பண்ணாரு, போய் இதுக்கு போனார். இங்க நம்ம ஜெயலலிதாவை போய் தனியா போய் பார்த்தார், கொடநாடு போய் பார்த்தார்.
கொடநாடு பங்களா பாத்து.
கொடநாடுல போய் பார்த்து அங்க சேர்றதுக்கு ட்ரை பண்ணாரு. ஜெயலலிதா சத்தம் போட்டு அனுப்பிட்டாங்க. சத்தம் போட்டு அனுப்புனாங்கன்னா அவ அவரை கூட்டிட்டு வந்தது வைத்தியலிங்கம்.
ஓ!
வைத்தியலிங்கம் தான் எஸ்சி எஸ்சி பிடிச்சி வைத்தியலிங்கம் மூலியமா சொல்லி தான் கொடநாடு கொடநாடுல ஜெயலலிதாட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. ஜெயலலிதா வந்து கூப்பிட்டு பேசிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது Vijay வந்து ஏடிஎம்கேல சேரப்போறேங்கிற மாதிரி ஒரு தயக்கம் சொல்றப்ப, இல்லை இல்லைப்பா நீ கட்சியில வேண்டாம், நீ சினிமா பார்த்துட்டு இருக்க போய் பாருன்னு சொல்லி அனுப்பிட்டு வைத்தியலிங்கத்தை கூப்பிட்டு பம்பாட் பண்றாங்க ஜெயலலிதா. என்ன நினைச்சிட்டு இருக்க வைத்திலிங்க, என்ன நினைக்கிற? கட்சியில இங்க சேர்ந்து சும்மா இருப்பானா? அவன் தனியா டீம் உருவாக்கணும்னு நினைக்கிறியா? அவனை நீ வந்து தேவையில்லாம இன்னொரு ஆளை உருவாக்கணும்னு நினைக்கிறியா நீ? சத்தம் போடுறாங்க. ஜெயலலிதாக்கு தெரியுது, ஒரு நடிகரை கட்சியில சேர்ந்தா ஒரு செல்வாக்கு ஆயிடும்ல, கண்டிப்பா ஒரு செல்வாக்கு ஆவான். ஒரு ஸ்டேஜ்ல அவனுடைய வளர்ச்சி வேற மாதிரி போயிட்டு இருக்கும். எதுக்கு தேவையில்லாத ஜெயலலிதா நினைக்கிறாங்க, தன்னுடைய கண்ட்ரோல் இல்லாத ஒரு தலைவன் ஆயிரும் அவன் அப்படின்னு தான் ஜெயலலிதா அன்னைக்கு அவனை கட் பண்றாங்க. விஜயை கட் பண்ணி அனுப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிற போது தான் இப்ப Vijay தனியாக கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறார். நீங்க பிரசாந்த் கிஷோர் கூப்பிட்டு அழைத்த ஒரு பிரசாந்த் கிஷோர் ஏற்கனவே நல்லா தெரியும். பேசிக்கலி ஒரு R S S man, basically R S S பின்புலத்தில் வந்தவர். ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் ஆரம்பித்து நரேந்திர மோடியோட ஒர்க் பண்ணவர் அவர் குஜராத்தில். அடுத்தடுத்த விஷயங்கள்னு வச்சுங்களேன். அவரெல்லாம் கூட்டிட்டு வந்து பேசும்போது BJP க்கு அதெல்லாம் தெரியாமல் இருக்குமா? Vijay ன்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறது, அவருக்கு என்னென்ன உதவி பண்ணி அவர் எப்படி பண்ண, அவர் எந்த மனநிலையில வராரு? அவர் ஒரே ஒரு லைன் திமுகக்கு எதிராக வர்றாரு. தேசிய கட்சின்னா தானே BJP பயப்படும். கேம் நம்மளுக்கு எதிரான ஒரு ஆள் வர உருவாகிறாரு ஆல் ஓவர் இந்தியாவிலன்னு கிடையாது. இங்கே திமுகக்கு எதிரான ஒரு ஆள் வளர்த்து விடுவோம், என்னைக்கு நாள் பயன்படுத்திக்கணும்னு தானே BJP நினைக்கும். ஸோ அதனால ஆரம்ப காலத்துல இருந்தே BJP யோட ஆசீர்வாதத்தோட தான் கட்சி இருந்திருக்கணும். நான் உடனே போய் வந்து அங்கீகாரம் கிடைக்குது, அடுத்தடுத்த விஷயங்கள் பார்க்குறது. அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா அடுத்தது கையில் எடுத்துருச்சு பார்த்துங்க BJP. அவங்க கேட்ட பிரேயர் எல்லாமே உச்சநீதிமன்றம் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருச்சுல்ல. சிபிஐ என்கொயரி மானிட்டரிங் பண்றதுக்கு அதுக்கு ஒரு லீகல் டீம் அப்படிங்கிற அளவுக்குள்ள வந்துருச்சு இல்லை உங்களுக்கு. அதனால BJP எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கும். அதனால மாற்றுக்கிறது கிடையாது.
இந்த தகவல் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இப்போ Amit Shah அவர்கள் வந்து கடந்த ஏப்ரல் மாதம் வந்து தமிழகம் வந்தாரு. அ அண்ணாமலைய மாத்துனாங்க. பிறகு ஏடிஎம்கே கூட்டணி வந்து உறுதியாச்சு. இது ஒரு சினாரியோ. இப்போ இந்த தவெக Vijay அவர்கள வந்து எப்படியாவது ந கட் நம்ம இந்தியாக்குள்ள வர வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தனியார் விடுதியில அவரு இருப்பாரு. அ எப்படியாவது ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க அப்படின்ற ஒரு தகவல் வருதுன்னா, இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸ்டாம்பீடுக்கு அப்புறம் குருமூர்த்தி அவர் சந்திச்சாரு. ஆர் எஸ் எஸ் தலைவர்கள சந்திச்சாரு. அப்படின்லாம் பல ஏசியமான தகவல்கள் எதுவுமே ஊர்ஜிதப்படுத்தப்படாத படாத தகவல்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு.
இல்லை, அவருடைய சொன்னாங்களே, பட்ட பட்ட பட்டப்பாக்கம் பட்டப்பாக்கம் முக்கியமான சம்பவம் நடந்து ரெண்டு மூணு நாள்லயே பட்டப்பாக்கம் போறாரு.
இதுக்கு காரியகர்த்தாவா பின்னாடி இருந்தது வந்து ஆதவ் அர்ஜுனா தான்.
வேற எங்கேயுமே போகல.
ம்.
பட்டப்பாக்கத்துல போய் பார்க்கறப்ப தான் மீடியாலாம் இங்க இருக்கிறாங்க, யாரு வந்தாலும் தெரியும், போலீஸு, இன்டெலிஜென்ஸு, எஸ்பிசிடி எல்லாம் வெயிட் பண்றாங்க, இங்கே தெரியுது அப்படின்னு தான் ஏற்கனவே ஒருத்தரை பட்டப்பாக்கத்துல அவருடைய வீட்டுக்கு ஏற்கனவே ஒருத்தரை உட்கார வச்சுட்டு இவர் வர்றாரு.
யாரும் எதிர்பார்க்கல. திடீர்னு கிளம்பி போறாரு. எங்க போறாருன்னா பட்டப்பாக்கத்துக்கு போறாருன்னு சொல்றப்பதான் போலீஸ்ல இருந்து எல்லாமே பட்டப்பாக்கம் போறாரா அப்படின்னு ஃபாலோ பண்றாங்க. பட் இவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே அங்க அவர் பார்க்கக்கூடிய ஆளு, சந்திக்கக்கூடிய ஆட்கள் பட்டப்பாக்கத்துக்கு வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. யாராலையும் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ சாதாரணமாக போற மாதிரி போயிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு திருப்பி கிளம்பி போயிட்டார். புரியுதுங்களா? மீடியாவாலே யார் போனா? குருமூர்த்தி போனாரா? குருமூர்த்தி ஆட்கள் போனாங்களா? அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்ன வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அன்னைக்கு யாராவது உதவி பண்ண மாட்டாங்களானுங்கிற வருத்தத்திலையும் ஏக்கத்திலையும் இருந்தாருங்க Vijay. அன்னைக்கு யாருமே இல்லைல்ல, மீடியா எல்லாம் எகென்ஸ்டா போட ஆரம்பிக்குது. எங்க ஓடுன, எங்க ஒடிஞ்சிட்டியே, ஓடி போயிட்ட, எந்த தலைவர் இப்படி இருக்க மாட்டாங்கன்னு எல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. சோசியல் மீடியா எல்லாம் எகென்ஸ்டா இருக்கு விஜய்க்கு. பயம் வருது, Vijay லைஃபே முடிஞ்சு போயிரும் போலுக்குடா நம்மளுக்கு அப்படிங்கிற இருக்கிறப்ப தானே BJP வருது. கவலைப்படாத பார்த்துக்குவோம், சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷன் போட சொல்லு, மற்றதெல்லாம் நம்ம அங்கே பார்த்துக்குவோம்னு சொல்லி அப்போ அதுக்கு ஒரு தைரியத்துல தான் நான் வெளியே வராரு. அதனால BJP வந்து அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே உற்று துணையாக தான் இருக்குது, துணையாக தான் இருக்குது. அதுலலாம் மாற்று விதம் கிடையாது.
ம்.
ஏன் அரசியல்ல ஸ்டேஜில் உட்காந்து பேசுறது வேற ஹக்கீம், பின்னாடி இருக்கிற விஷயங்கள் வேற இல்ல. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்கும்.
சோ BJP அப்ப அவருக்கு என்ன ஆஃபர் பண்ணுவாங்க?
நண்பர்கள் இருப்பாங்க. இல்ல அதுதான் சிக்கல்ங்கிறேன் நான். அது வந்து அதுதான் திமுகவுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும், அட்வான்டேஜா இருக்கும்.
ம்.
இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், எதிர்ப்பு சக்தி எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டு மூணா பிரிய போகுதுன்னு, இது ஒன்னாவே ஆகட்டும். ஆனாலும் ரெண்டு மூணு விஷயம், BJP யோட சேரும்போது Vijay எதிர்பார்க்கிற மைனாரிட்டி வாக்குகள் மீண்டும் அவருக்கு கிடைக்குமா, கிறிஸ்தவர்கள் வாக்கு கிடைக்குமா, முஸ்லிம் வாக்குகள் கிடைக்குமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, யார் முதல்வர், யாரை முதல்வர்னு முன்னிலைப்படுத்தி Vijay பிரச்சாரம் பண்ண போறார்? அதிமுக BJP என்ன சொல்லிடுச்சு, எடப்பாடின்னு சொல்லியிருக்கு. இல்ல இல்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாங்க முதல்வர் ஆக்க போறோம், நாங்க ஒரு நாங்க வந்து தேர்ந்தெடுப்போம்னு ரெண்டு விஷயமா இருக்கு. இன்னும் கிளியரா Amit Shah சொல்லலைன்னு ஒரு தகவல். இன்னொரு தகவல், நிர்மலா சீதாராமன் தான் சிஎம் கேண்டிடேட்டு, வேணா பாருங்க அப்படின்னு BJP யில் ஒரு தரப்பு சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ இப்படி ரெண்டு மூணு தகவல் இருக்கும்போது Vijay சேர்றாரு. சேரும்போது என்ன ஆக போகுது, சீட் ஷேரிங் யாரு கொடுப்பாங்க? அப்போ பிஜே ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கே, அடுத்தது தவெக, அதுக்கு அடுத்தது மூணாவது கட்சியாக தான் BJP வரும். எவ்வளோ சீட்டு? ஸோ இந்த பிரச்சனை ஒன்று இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, யார் முதல்வர்னு நீங்கள் சொல்லாமல் தமிழ்நாட்டில் நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா நல்லா இருக்காது. ஒரு மக்கள் நல கூட்டணியாக தான் மாறும். யார் முதல்வர் அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் நாங்கள் முடிவெடுத்துக்குவோம் நீங்கள் சொன்னீங்கன்னா இது இன்னொரு மக்கள் நல கூட்டணியாக தானே போயிடும்.
அவங்க கூட விஜயகாந்த் அவர்கள வந்து முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிலைப்படுத்துனாங்க கடைசியா.
என்ன படுத்துனாங்க, ஆனால் எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணலை பெருசா.
புரியுதுங்களா? பட் அதே மாதிரி இந்த முறை இது திமுகவுக்கு இதெல்லாம் அட்வான்டேஜ்.
ம்.
Vijay போக போறாரா இல்லையாங்கிறது அப்புறம் போறதுக்கான ஆப்ஷன்ஸ் இப்ப நம்ம நம்ம பார்க்க பார்க்க பார்த்தா அதுக்கான சூழ்நிலைகள் அதிகரிச்சுட்டே தான் போதே ஒழிய குறையல.
இப்போ இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வி. இவங்க திமுக எதிர்ப்புங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு சொல்லி, நீங்களும் அப்படி ஒன்று சேர்ந்தால் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும் நிச்சயமா அப்படின்ற ஒரு கருத்தும் நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க.
உண்மை உண்மையதான். ஆமா ஆமா.
இப்போ திமுக இவர்களை எப்படி எதிர்கொள்ளும்? இப்போ அ ஒ- ஒரு கிரவுட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு நபர் திரு Vijay, ஈர்ப்பு சக்தி இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு கருத்து நீங்க ஆரம்பத்துல இருந்து வச்சுட்டு இருக்கீங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாண்டி இன்னொரு நல்ல ஒரு கிரவுட் புல்லிங் கெப்பாசிட்டி கொண்ட Vijay இருக்காரு. அப்போ போற இடத்துல எல்லாம் கூட்டம் வரும். நல்ல
அதாவது குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் வரும். அது திமுகவுக்கு பிளஸ்ஸா இருக்கும்.
ம்.
அதான் நம்ம சொல்றேன், Vijay கட்சி செலவு பண்ண மாட்டாரு, கட்டமைப்பு இல்லை, பூத் கமிட்டி கூட இது வரைக்கும் போடலை, புரியுதுங்களா? இது இல்லாம ஒரு அறுபது சீட்டு எழுபது சீட்டு வாங்கிட்டு வந்தா அங்க இருக்கும் அதிமுக, ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிற அதிமுக வேலை செய்வாங்களா?
ம்.
அவங்க ஏற்கனவே எம்எல்ஏ ஆகணுங்கிற ஒரு கற்பனையில இருக்கிற ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர் இருப்பாங்க கண்டிப்பா. அந்த அறுபது தொகுதியில ஏற்கனவே இருந்த முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நாற்பது தொகுதியிலேயாவது இருப்பாங்க. இந்த அவங்க BJP வாங்குற அறுபது தொகுதியை சொல்றேன் நான். இந்த நாற்பது பேரும் என்ன செய்வாங்க? BJP இது தவெகவுக்கு ஒர்க் பண்ணுவாங்களா? ஒரு விஷயம் அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், யார் முதல்வர், இந்த விஷயங்கள். இப்படி திமுகவுக்கு மீண்டும் ஒரு பிளஸ் என்ன ஆகுனா மைனாரிட்டி வாக்குகள் கன்சாலிடேட் ஆகும், பிரியறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது BJP கூட்டணியாக தான் பார்க்கும், Vijay கூட்டணியா இருக்காது. தவெக கூட்டணின்னு சொல்ல மாட்டாங்க. BJP கூட்டணியில Vijay சேர போறாருங்கிற தகவல் தான் ஒரு பெரிய மைனஸ். அப்ப என்ன ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு ரசிகர்கள் கூட மீண்டும் தவெக அதாவது ஓட்டு போடணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப தனியா அவரு அவர் தான் முதல்வராக போறாரு, திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று சக்தி அவரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு டீம், ஆகா BJP யோட சேர்ந்துட்டாரு, ஊழல் பிரச்சனையோட உள்ள அண்ணா திமுகவோட சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரிய எதிர்பார்ப்புல வந்த கூட்டம் அப்படியே பிரிஞ்சு வைக்கும் பெரிய லெவல்ல. அது திமுகவுக்கு பெரிய பிளஸ்ஸாக தான் இருக்கும். ரெண்டாவது சீட் ஷேரிங் குழப்பம், யாரு முதல்வருங்கிற பிரச்சனை, இந்த விஷயம்லாம் திமுகவுக்கு சாதகமா இருக்கும். என்ன அதான் ஒரே ஒரு விஷயம், கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம், இது எண்பதாயிரம் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசம்ங்கிறத குறைஞ்சி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் குறையும் திமுகவுடைய வெற்றியில சொல்றேன் நான்.
அந்த மாதிரி இருக்கும். Vijay சேர்றதுனால என்ன ஆக போகுது? அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பதினஞ்சாயிரம் வாக்குகள் சேரும். அப்படிதான் நான் பாக்குறேன். அப்படி பாக்குறப்போ டிஃபரன்ஸ் குறையும், அவ்வளவுதானே ஒழிய திமுகவுடைய வெற்றி குறையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
சார் பதினஞ்சாயிரம் வாக்குங்கிறது சாதாரண எண்ணிக்கை இல்ல சார். இப்போ கிட்டத்தட்ட பல இல்ல ட- நிறைய தொகுதிகள் திமுக ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வாக்குகள் தான் வந்து மார்ஜின்ல வெற்றி பெற்றிருக்காங்க.
இல்ல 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 நம்ம டிஃபரன்ஸ் சொல்றேன். நீங்க இப்ப இப்ப இருக்க அதிமுக திமுக இல்ல இல்ல அதிமுக பாஜக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இப்ப இருக்கிற டிஃபரன்ஸ் கிட்டத்தட்ட பதிமூணுல இருந்து பதினஞ்சு சதவீதம் இருக்கு.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணிக்கும் திமுகவுக்கும். இப்ப திமுக கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா BJP அதிமுக கூட்டணி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டு தான் இருக்குது. இப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இதுதான் கெட்ட இப்ப நிலைமை. இடையில Vijay இருக்காரு, அவர் பதினஞ்சு கிட்டத்தட்ட பதின பதிமூணுல இருந்து பதினஞ்சு சதவீதம் அவர் எடுத்துக்கிட்டே இருக்காரு. இவர் அங்க போய் சேரும் பட்சத்துல அவர்கிட்ட இருக்கிற ஆறு ஏழு சதவீதம் குறைஞ்சிருங்கிற நான். புரியுதுங்களா? எதிர்பார்ப்புங்கிறது அப்படியே அந்த ஆறு ஏழு சதவீதம் குறையுங்கிறது திமுகவுக்கு அட்வான்டேஜ். இன்னும் சொல்ல போனால் நீங்க அடுத்த கட்டத்துல உள்ள சீமானுக்கு அட்வான்டேஜ். அது பெருசா ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாரு, ஒன்னும் எடுபடாதுன்னு சீமான் இன்னும் ஏறி அடிக்க ஆரம்பிப்பாப்ல விஜய. சொன்ன கேட்டீங்களா அப்படின்னு பேச ஆரம்பிப்பாப்ல, அவருக்கு அட்வான்டேஜா இருக்கும். ஸோ அந்த இந்த குழப்பங்கள் தான் திமுகவுக்கு சாதகமாக இருக்கும் வைக்கும், அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை.
ம்.
அதனால வெற்றி திமுக தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது திமுகவுக்கான தேர்தல் தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. Vijay வந்து தனியாக இருந்தால் அவருக்கு அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பெரிய சவாலா இருப்பார், அதனால மாற்றம் இல்லை. ஒருவேளை பாஜகவுடன் சேர்ந்தால் நீர்த்து போய் விடுவார், அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது.
நிச்சயமா சார். அ உங்களுடைய நேரத்த பகிர்ந்து அ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.